வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நாளை கூடுகிறது. நாளை மறுநாள் இருபத்தொன்றாம் தேதி முதல் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் தொடங்குகிறது. புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாநிலங்களிடம் கருத்து கேட்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். தேர்தலில் வென்ற பிறகு முதன்முறையாக வாரணாசி சென்றார் பிரதமர் மோடி. மக்களின் கனவுகளை நிறைவேற்ற இரவும் பகலும் கடினமாக பணியாற்றுவேன் என விவசாயிகள் மாநாட்டில் உறுதி. நடப்பு நிதியாண்டுக்கான முழுமையான பட்ஜெட் குறித்து பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை. பொருளாதார அறிஞர்கள் மற்றும் முக்கிய துறையினரை சந்திக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்வதாக ராகுல்காந்தி அளித்த கடிதம் ஏற்பு. சபாநாயகர் ஏற்றுக்கொண்டதாக மக்களவை செயலகம் அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவை டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டுமென தொண்டர்களிடையே அமைச்சர் பொன்முடி பேச்சு. தொகுதியில் இருந்து ஒன்பது அமைச்சர்களை வெளியேற்றக் கோரி தேர்தல் அலுவலரிடம் பாமக புகார். உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று முதல் சூப்பர் எயிட் சுற்று தொடக்கம். முதல் போட்டியில் குரூப் டூ பிரிவில் உள்ள அமெரிக்கா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். மக்களின் கனவுகளை நிறைவேற்ற இரவும் பகலும் கடினமாக பணியாற்றுவேன் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தனது சொந்த தொகுதியான வாரணாசிக்கு முதல் முறை சென்ற பிரதமர் மோடி விவசாயிகள் கௌரவ மாநாட்டில் கலந்து கொண்டு பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாய பயனாளர்களுக்கு நிதி உதவி வழங்கினார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் மோடி, காசி மக்களின் அபரிமிதமான அன்பால் மூன்றாவது முறையாக நாட்டின் சேவகனாகும் பாக்கியம் தனக்கு கிடைத்திருப்பதாக கூறினார். நீட் தேர்வு மோசடி விவகாரத்தில் பிரதமர் மோடி வழக்கம் போல் மௌனம் காப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்கள் வினாத்தாள் கசிவின் மையங்களாக மாறிவிட்டதாக அவர் தெரிவித்தார். நீட் மோசடி தொடர்பான கைதுகள் திட்டமிட்டு ஊழல் நடந்திருப்பதை தெளிவாக காட்டுவதாகவும் அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளின் பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் நாடு முழுவதும் இளைஞர்களின் குரலை வலிமையாக எழுப்பி கடுமையான கொள்கைகளை நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு மோசடி தொடர்பாக மத்திய அரசு விரிவான விசாரணை நடத்த வேண்டுமென கேரள முதல்வர் பினராயி விஜயன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான அறிக்கையில் நீட் முறைகேடு சம்பவங்கள் நாட்டில் நுழைவுத் தேர்வு மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியிருப்பதாக கூறியுள்ளார். மாணவர்களின் எதிர்காலத்தை வைத்து அதிகாரிகள் தொடர்ந்து சூதாடுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், மத்திய அரசு கண்ணாமூச்சி விளையாடுவதை விட்டுவிட்டு விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளார்.
வயநாடு தொகுதி எம்பி பதவியை ராகுல்காந்தி ராஜினாமா செய்த நிலையில் அதனை மக்களவை செயலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலி என இரண்டு தொகுதிகளிலும் ராகுல்காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதில் வயநாடு தொகுதியில் எம்பி பதவியை ராஜினாமா செய்வதாக ராகுல்காந்தி அறிவித்தார். அதன்படி ராஜினாமா கடிதத்தை மக்களவை சபாநாயகரிடம் அளித்திருந்தார். இந்நிலையில் ராகுல்காந்தியின் ராஜினாமாவை சபாநாயகர் ஓம் பிர்லா ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனை மக்களவை செயலகம் அறிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டுக்கான முழுமையான மத்திய பட்ஜெட்டை ஜூலை மாதம் நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளார். முன்னதாக பொருளாதார அறிஞர்கள் மற்றும் முக்கிய துறையினருடன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இன்று முன்னணி பொருளாதார அறிஞர்களுடனும் நாளை நிதி சேவைகள் மற்றும் மூலதன சந்தை நிபுணர்களுடனும் ஆலோசனை நடத்துகிறார். தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வேளாண் பொருளாதார அறிஞர்களுடனும் இருபத்தி நான்காம் தேதி தொழில்துறையினருடனும் இருபத்தைந்தாம் தேதி வர்த்தகம் சேவைகள் சார்ந்த நிபுணர்களுடனும் ஆலோசனை நடத்தவுள்ளார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாநிலங்களிடம் மத்திய அரசு கருத்து கேட்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அவர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் புழக்கத்தில் இருந்த குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக புதிதாக கொண்டுவரப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் மாநிலங்களுக்கு சில சிக்கல் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டங்கள் அரசமைப்பு சட்டத்தில் பொதுப்பட்டியலில் இருக்கும் நிலையில் மாநிலங்கள் கருத்து தெரிவிக்க போதிய அவகாசம் தராமலும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் பங்களிப்பின்றியும் அவசர கதியில் இச்சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன என்று அவர் கூறியுள்ளார். பள்ளி கல்லூரிகளில் ஜாதி இன உணர்வுகளை தடுக்கும் பரிந்துரைகளை உள்ளடக்கிய அறிக்கையை ஒரு நபர் குழு முதலமைச்சரிடம் சமர்ப்பித்துள்ளது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அறுநூற்று பத்து பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதில் சாதி பாகுபாட்டை ஒழிக்க பள்ளிகள் முதல் உயர்கல்வி நிறுவனங்கள் வரை அனைத்து மாணவர்களையும் கண்காணிக்கும் வகையில் தனிச்சட்டத்தை தமிழக அரசு இயற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் ஜாதி பெயர்களை தடுக்க தமிழ்நாடு சங்கங்கள் பதிவுச் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் தட்டுப்பாடின்றி சீராக விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு தமிழக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் ஜூன் மாதத்திற்கான துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகிக்கப்படவில்லை என்ற செய்தி கவலையளிப்பதாக தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். பொது விநியோகத்தில் நாட்டிற்கே முன்மாதிரியாக திகழ்ந்த தமிழ்நாட்டின் ரேஷன் கடைகளில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அளவிற்கு சீர்கேட்டை செய்த திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். மே ஜூன் இரண்டு மாதங்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய பாமாயிலும் துவரம்பருப்பும் உடனடியாக வழங்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி இரண்டு மாதங்கள் கடந்தும் ரேஷன் கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயிலை வழங்காமல் இருப்பது கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார்.
ரேஷன் கடைகளில் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான துவரம் பருப்பும் பாமாயிலும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் நடத்தை விதிகளால் ஏற்பட்ட நடைமுறை சிக்கல்களை திரித்து எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட சிலர் தெரிவித்த குற்றச்சாட்டு முறையானதல்ல என அவர் கூறியுள்ளார். பள்ளிகளில் முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க நான்கு கோடியே இருபத்தேழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. சத்துணவு திட்டத்தின் கீழ் பயனடைந்து வரும் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலும் மாணவ மாணவியர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் பாமகவை டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டுமென அமைச்சர் பொன்முடி கேட்டுக் கொண்டார்.
எதிர்த்து நிற்பவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ரவிக்குமார் நின்று வெற்றி பெற்ற பொழுது அவருக்கு எதிர்ப்பாக நின்ற பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே டெபாசிட் இழந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது.
இடைத்தேர்தல் நடைபெறும் விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்து ஒன்பது அமைச்சர்களை வெளியேற்ற வேண்டுமென தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் பாமக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
இங்கே இருக்கக்கூடிய ஒன்பது அமைச்சர்களை இந்த தொகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த அமைச்சர்கள் இந்த தொகுதிக்குள் அவர்கள் இங்கே தங்கி பணியாற்றுவதை அனுமதிக்கக்கூடாது தேர்தல் ஆணையம்.
அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதற்கு எங்கிருந்தோ மறைமுகமாக உத்தரவு வந்துள்ளது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக மறைமுகமாக பாஜக பாமகவை ஆதரிக்க நூறு சதவீதம் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். மேலும் பி டீமாக அதிமுக இருப்பதை ஜெயக்குமார் ஒப்புக்கொள்வதாகவும் செல்வ பெருந்தகை கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை என்று தமிழக வெற்றிக் கழக கட்சி அறிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தல்தான் பிரதான இலக்கு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவரை இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சித் தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி போட்டியிடாது என்றும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் தங்கள் கட்சி போட்டியிடப் போவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் சரத்குமார் தனது மகள் திருமண அழைப்பிதழை நேரில் வழங்கி அழைப்பு விடுத்தார். நடிகரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சரத்குமாரின் மகள் வரலட்சுமிக்கு விரைவில் திருமணம் நடைபெறவுள்ளது. இதையடுத்து மகள் திருமண அழைப்பிதழை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து வழங்கி திருமணத்திற்கு அழைப்பு விடுத்தார். காங்கிரஸ் ஆட்சியில் நீட் தேர்வு கொண்டுவரப்படவில்லை என்றும், உச்சநீதிமன்றத்தில் தடையாணையில் இருந்த நீட் தேர்வை பாஜக அரசுதான் அமல்படுத்தியதாகவும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் நீட் தேர்வு குறித்து விவாதிக்கப்பட்டது என்றும், உச்சநீதிமன்ற நீதிபதி பானுமதி நீட் தேர்வை விரும்பும் மாநிலங்கள் அதனை வைத்துக் கொள்ளலாம் என தீர்ப்பளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். சங்கல்ப் இயக்கத்தின் மூலம் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி பாஜக நீட் தேர்வை அனுமதிக்க வைத்ததாகவும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை நொச்சிக்குப்பத்தில் நாய் கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவனை நேரில் சந்தித்து சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் நாய் கடித்து பாதிக்கப்பட்ட சிறுவன் தற்போது நலமுடன் இருப்பதாக தெரிவித்தார். தெருநாய்கள் குறித்து இரண்டு மாதத்திற்குள் கணக்கிடப்படும் என்றும் அவர் கூறினார். சென்னை பெசன்ட் நகரில் சாலையோரத்தில் படுத்திருந்த நபர் மீது காரை ஏற்றி உயிரிழப்பை ஏற்படுத்தியதாக ஆந்திர எம்பியின் மகள் கைது செய்யப்பட்டார். ஓடைக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சூர்யா மது போதையில் கலாச்சேத்ரா காலனி வரதராஜ் சாலையின் நடைபாதையில் படுத்திருந்துள்ளார். அப்போது வழியாக வந்த கார் சூர்யா மீது ஏறி இறங்கியதில் அவர் உயிரிழந்தார். விசாரணையில் விபத்தை ஏற்படுத்தியது ஆந்திர எம்பி பீடா மஸ்தானின் மகள் பீடா மாதுரி என்பது தெரியவந்தது. மூன்று பிரிவுகளின் கீழ் பீடா மாதுரி மீது வழக்கு பதிந்து கைது செய்த போலீசார் பின்னர் ஜாமீனில் விடுவித்தனர். காரைக்கால் அருகே மீனவ கிராமத்தில் மாயமான ஒன்றரை வயது குழந்தை கடல் முகத்துவாரத்தில் சடலமாக மீட்கப்பட்டது. திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தைச் சேர்ந்த முருகேஷ் என்பவரின் ஒன்றரை வயது குழந்தை தர்ஷன் தனது பாட்டி வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாயமானான். சுமார் ஆறு மணி நேர தேடுதலுக்கு பிறகு கடலும் ஆறும் கலக்கும் இடத்தில் சிறுவன் தர்ஷன் சடலமாக மீட்கப்பட்டான். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் அறிகுறியுடன் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நோய் தாக்குதலை உறுதி செய்வதற்காக அவரது இரத்தம் மற்றும் முதுகு தண்டுவடத்தில் உள்ள திரவ மாதிரிகள் சென்னையில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. சிறுமிக்கு உடல்நிலை திருப்திகரமான நிலையில் இருந்தாலும் அவரை தனி கவனம் செலுத்தி கண்காணித்து வருவதாக மருத்துவர்கள் கூறினர். ஆன்லைன் சூதாட்டத்தால் கடன் பிரச்சனையில் சிக்கிய இளைஞர் தற்கொலை செய்து கொண்டார். சேலம் கருங்கல்பட்டியைச் சேர்ந்த கார்த்திக் ரகுநாத் ஐஸ்வர்யா தம்பதிக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமையான கார்த்திக் அதன் மூலம் தொடர்ந்து பணத்தை இழந்து கடன் பிரச்சனையில் சிக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்து திடீரென தற்கொலை செய்து கொண்டார். கடந்த பனிரெண்டாம் தேதி கார்த்திக் ஐஸ்வர்யா தம்பதிக்கு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் கார்த்திக்கின் முடிவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா சட்டப்பேரவையில் தன்னை தோற்கடித்த பாஜக எம்எல்ஏவுக்கு முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் வாழ்த்து தெரிவித்தார். ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் நவீன் பட்நாயக் போட்டியிட்டார். கந்தபஞ்சலியில் தோல்வியை தழுவினார். கிஞ்சிலியில் வென்றார். கிஞ்சிலி எம்எல்ஏவாக சட்டப்பேரவையில் பதவியேற்றவர் கந்தபஞ்சலியில் தன்னை தோற்கடித்த பாஜக எம்எல்ஏவை சந்தித்து பேசினார். நீங்கள் தானே என்னை தோற்கடித்தது என பாஜக எம்எல்ஏவிடம் கலகலப்பாக பேசிய அவர் ஈகோ இல்லாமல் அவருக்கு தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மேகதாது விவகாரத்தில் தமிழ்நாடு அரசியல் மட்டுமே செய்து வருவதாக கர்நாடக துணை முதல்வரும் நீர்வளத்துறை அமைச்சருமான டி கே சிவக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகதாது அணை கர்நாடகாவின் உரிமை என்றும் இந்த அணையால் தமிழகத்திற்கு அதிக பலன் உள்ளதாகவும் தெரிவித்தார். அணையில் தேக்கப்படும் நீரை கர்நாடகா பயன்படுத்த முடியாது என்பதை தெரிந்தும் இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசியல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
நீதிக்காக போராடி வரும் தான் பல அவமானங்களை சுமந்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். சுவாதி மாலிவால் கடந்த மாதம் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை சந்திக்கச் சென்றபோது அவரது உதவியாளரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு சுவாதி மாலிவால் கடிதம் எழுதியுள்ளார். அதில் டெல்லி முதல்வரின் இல்லத்தில் தான் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் அதன் பிறகு தன்னுடைய நடத்தையின் மீது தாக்குதல் நடத்தப்படுவது வருத்தமளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். உடல் உள்ளுறுப்புகளுக்காக கேரளாவில் இருந்து ஈரானுக்கு ஆட்கள் கடத்தப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளிக்கு ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து சிறுநீரகம், கல்லீரல் உட்பட உடல் உறுப்புகளுக்காக ஈரான் நாட்டுக்கு ஆட்கள் கடத்தப்பட்டது தொடர்பாக திருச்சூரைச் சேர்ந்த சபித் நாசர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான கொச்சியைச் சேர்ந்த மது ஈரானில் உள்ளார். இந்நிலையில் அவருக்கு ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்க விசாரணைக்குழு இன்டர்போலின் உதவியை நாடியுள்ளது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஜூன் இருபத்தொன்றாம் தேதி ஸ்ரீநகரில் நடைபெறும் யோகா நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அதில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் பிரதமர் மோடியுடன் இணைந்து யோகாசனம் செய்ய உள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் இருபது மாவட்டங்களையும் காணொலி வாயிலாக இந்த நிகழ்ச்சியில் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டாலும் கிட்டத்தட்ட சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணொலி காட்சி வாயிலாக இணைக்கப்பட உள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் லீக் சுற்று போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இன்று முதல் சூப்பர் எயிட் சுற்றுக்கான போட்டி தொடங்க உள்ளது. சூப்பர் எயிட் சுற்றில் இந்தியா, ஆஸ்திரேலியா, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் ஆகிய அணிகள் பங்கேற்கின்றன. எட்டு அணிகளும் இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொரு குழுவிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நாளை கூடுகிறது. நாளை மறுநாள் இருபத்தொன்றாம் தேதி முதல் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் தொடங்குகிறது. புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாநிலங்களிடம் கருத்து கேட்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். தேர்தலில் வென்ற பிறகு முதன்முறையாக வாரணாசி சென்றார் பிரதமர் மோடி. மக்களின் கனவுகளை நிறைவேற்ற இரவும் பகலும் கடினமாக பணியாற்றுவேன் என விவசாயிகள் மாநாட்டில் உறுதி. நடப்பு நிதியாண்டுக்கான முழுமையான பட்ஜெட் குறித்து பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை. பொருளாதார அறிஞர்கள் மற்றும் முக்கிய துறையினரை சந்திக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்வதாக ராகுல்காந்தி அளித்த கடிதம் ஏற்பு. சபாநாயகர் ஏற்றுக்கொண்டதாக மக்களவை செயலகம் அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவை டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டுமென தொண்டர்களிடையே அமைச்சர் பொன்முடி பேச்சு. தொகுதியில் இருந்து ஒன்பது அமைச்சர்களை வெளியேற்றக் கோரி தேர்தல் அலுவலரிடம் பாமக புகார். உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று முதல் சூப்பர் எயிட் சுற்று தொடக்கம். முதல் போட்டியில் குரூப் டூ பிரிவில் உள்ள அமெரிக்கா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.